கோலாகலமாக நடிகர் கிங்காங் மகளின் திருமணம் நடந்திருக்கும் தகவல் தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. பிரபல நகைச்சுவை நடிகரான கிங்காங் அவர்கள் தமிழ் சினிமா உலகில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளிவந்த அதிசய பிறவி என்ற படத்தின் மூலம்தான் அறிமுகமானார். இதனைத் தொடர்ந்து இவர் பெரும்பாலும் காமெடி நடிகர்களான வைகை புயல் வடிவேல் மற்றும் விவேக்குடன் சேர்ந்துதான் அதிக படங்களில் நடித்துள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க, இவர் கலா என்பவரை திருமணம் செய்து கொண்ட நிலையில் இவருக்கு 2 பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தையும் இருக்கிறார்கள். தற்போது கிங்காங் தன்னுடைய மகளுக்கு திருமண ஏற்பாடு செய்திருந்த பட்சத்தில் இதை அடுத்த நடிகர் கிங்காங் அவர்கள் சினிமா பிரபலங்கள் மற்றும் அரசியல் பிரபலங்கள் என பலருக்கும் தன்னுடைய மகளின் திருமண அழைப்பிதழை கொடுத்து வந்தார். இந்த நிலையில் இன்றைக்கு கிங்காங் மகளின் திருமணம் நடைபெற்று முடிந்திருக்கும் நிலையில் கிங்காங் மகளான கீர்த்தனா மற்றும் மருமகனான நவீன் இருவருக்கும் ஆறுபடை முருகன் கோயிலில் திருமணம் நடைபெற்று இருக்கிறது. இதில் கிங்காங் உறவினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் பின்னர் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி சென்னையில் உள்ள MPK மகாலில் நடைபெற்றிருக்கும் நிலையில் அரசியல் தலைவர்கள் மற்றும் திரை பிரபலங்கள் என பலரும் இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தன் மகளின் திருமண நிகழ்வை பார்த்து நடிகர் கிங்காங் ஆனந்த கண்ணீர் மற்றும் மகிழ்ச்சி அடைந்திருக்கும் விஷயம்தான் பார்வையாளர்களை நெகிழ வைத்துள்ளது.